ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டெல்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி கல்வியை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். மிதுன லக்னத்திற்கு உண்டான கல்வியை கல்வித்துறை பற்றி நாம் பார்ப்போம். மிதுன லக்னத்திற்கு ரெண்டு கூடையவர் சந்திரன் ஆகின்றார். அவர் ரெண்டிலே ஆட்சி பெற்றிருந்தால் மகா புத்திசாலியாக இருப்பார். அற்புதமான முறையில் சிந்திப்பார். அடிப்படை கல்வியை கட்டாயம் அவர் முடித்து விடுவார். அதாவது பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு என்ற முறையிலே முடித்து விடுவார். அடுத்தபடியாக கல்விக்கு நாம் பார்க்க வேண்டியது நான்காம் வீட்டை பார்க்க வேண்டும். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியும் புதனாகின்றார், நாலுக்குடையவரும் புதனாகின்றார். இந்த நாலுக்குடையவர் வலிமையாக ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக இவர் பட்டப்படிப்பை படிப்பார், சாதனைகள் கட்டாயம் பண்ணுவார் என்பது அடிப்படை விஷயமாகும். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனையும் பார்க்க வேண்டும். சுக்கிரன் என்பது ஐந்தாம் வீடு என்பது புத்திக்கும் அதிபதி, பக்திக்கும் அதிபதி, புக்திக்கும் அதிபதி. அவர் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலே கல்வியை கட்டாயம் கற்பார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நான்காம் வீட்டு அதிபதியும் தான் கல்விக்கு முக்கியமான காரணம். ஒரு சிலர் ரெண்டாம் வீட்டு அதிபதி அருமையாக இருக்கும், நான்காம் வீட்டு அதிபதி பெரிய அளவு பலம் இருக்காது. ஆனாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி பலம் அடைவதனால் அவருக்கு கட்ட பட்டப்படிப்பை விட பட்ட அறிவு அதிகமாக இருக்கும், அனுபவ கல்வி அதிகமாக இருக்கும். படித்தவர்களை காட்டிலும் மிக எல்லா விஷயங்களும் அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள் தனது வாழ்க்கையில் சொந்த அனுபவத்தின் அடிப்படையில் என்பது நீங்கள் நினைவில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாகும். இப்பொழுது படிப்பு எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் எப்படிப்பட்ட படிப்பினை அந்த மாணவ மாணவிகள் தொடர்வார்கள் தொடர்வார்கள் என்பதுதான் நாம் எடுத்துக்கொண்டு இருக்கின்ற தலைப்பு. அந்த வகையிலே உங்களுடைய லக்னாதிபதி என்பது எந்த ஜாதகத்திற்கும் வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் உள்ளத்தோடு உறுதியோடும் உடல் உறுதியோடும் அவர்கள் கஷ்டப்பட்டு படிப்பார்கள். இந்த இளமையில் கஷ்டப்பட்டு படித்தால் எதிர்காலத்திலும் உடல் ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் நிச்சயமாக உழைத்து பெரிய அளவில் சாதனை படைப்பார்கள் என்பது விதி. அந்த அளவிலே லக்னாதிபதியும் அதாவது லக்னமும் லக்னாதிபதி புதனும் முதலில் வலிமையாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக சொன்னேன், ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டில் இருந்தாலும் சரி, ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னில் இருந்தாலும் சரி, ரெண்டாம் வீடு பலம் அடைகின்றது. நான்காம் வீடும் லக்னாதிபதியும் ஒன்றாகியே ஆகிவிடுகின்றார்கள். அவர்கள் லக்னா ஆக நாலாம் வீட்டு அதிபதி நாலிலோ ஐந்திலோ ஏழு ஒன்பது பதினொன்று பத்திலே இருந்தாலும் நிசபங்க ராஜயோகம் அடையலாம். அந்த வகையிலே இருந்தால் ரெண்டும் நாலும் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக பட்டப்படிப்பு அவர்கள் படிப்பார்கள், சாதனை படைப்பார்கள் என்பது விஷயம். இப்பொழுது எந்தெந்த கிரக அமைப்புகள் இருந்தால் எப்படிப்பட்ட கல்வியின் மூலியமாக அவருடைய வாழ்க்கை செல்லும் என்பதை பார்க்கல பார்க்கலாம். முதலில் ரெண்டும் நாலும் ஐந்தும் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக கல்விக்கே காரகனான புதன் மிக மிக முக்கியம். பன்னெண்டு லக்னங்களுக்கும் நிச்சயமாக புதன் வலிமை பெற்று இருக்க வேண்டும். அந்த வகையிலே உங்களுடைய லக்னநாதனே புதனாக அமைந்து விட்டதால் மிக பெரிய அளவில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்றே சொல்லலாம். மற்ற ராசிக்காரர்களை மற்ற லக்னக்காரர்களை காட்டிலும் மிதுன லக்னக்காரர்கள் மகத்தான அறிவொளி அறிவை பெற்றவர்கள். காரணம், லக்னநாதனே புதனாக வந்திருப்பதால் இயற்கையிலே அவர்களுக்கு அறிவும் புத்திசாலித்தனமும் இயற்கையிலே இருக்கும். ஆக புதன் வலிமையாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக குரு பகவான் உலக அளவில் ஞானம் கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த குரு பகவானும் நிச்சயமாக வலிமையாக இருந்தால்தான் பெரிய அளவில் கல்வித்துறையில் சாதனை பண்ண முடியும் என்பது அடிப்படை விஷயமாகும். இப்பொழுது எந்தெந்த கிரக அமைப்பில் இருந்தால் எந்தெந்த கல்வியில் சேர்ந்து சாதனை படைக்கலாம் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். மிதுன லக்னத்திற்கு கல்வித்துறைக்கு உண்டான கிரக அமைப்புகளை பார்ப்போம். முதலில் உங்களுடைய லக்னநாதன் புதன் ஒன்றுக்கும் நான்குக்கும் உடையவராகின்றார். மற்றவர்கள் லக்னத்தை ரெண்டாம் வீடும் நாலாம் வீடும் பார்த்துவிட்டு பொதுவாக கல்விக்கு காரகனான புதனையும் பார்க்க வேண்டும். ஆனால் மிதுன லக்னத்திற்கு அப்படிப்பட்ட தேவைகள் இல்லை. லக்னநாதனே புதனாக வந்து விடுவதால் மகா புத்திசாலியாக இருப்பீர்கள். சமயசுத புத்தி இருக்கும், நகைச்சுவை உணர்வு இருக்கும், இயற்கையிலேயே எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் இயற்கையிலேயே அமைந்திருக்கும். அபாரமான திறமைகள் உள்ளவர்கள் தான் பொதுவாக மிதுன லக்னக்காரர்கள். உங்களுடைய லக்னமும் உங்களுடைய லக்னாதிபதி புதனும் வலிமை பெற்றிருந்தால் மேலே சொன்ன அத்தனை விஷயங்களை காட்டிலும் அதிகமான அதிகமான புத்தி கூர்மையும் அபாரமான ஞாபக சக்தியும் இருக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அடிப்படை முதல் தரமான பத்தாம் பத்தாம் வகுப்பும் பன்னெண்டாம் வகுப்பும், அதாவது டென்த்தும் ப்ளஸ் டூவும் படிப்பதற்கு முதலில் ரெண்டாம் வீட்டு அதிபதி சந்திரன் ரெண்டிலே ஆட்சி பெற்றோ அல்லது நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று பதி பதினொன்று பன்னெண்டிலே கூட இருக்கலாம். காரணம், அவர் உச்சமடைவார். ஆக ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகமாக சந்திரன் சாதகமாக இருந்தாலே அடிப்படை கல்வியில் நீங்கள் கட்டாயம் தேர்ச்சி பெற்றுவிடலாம். கூடுதலாக நாலாம் வீட்டு அதிபதி புதனும் வலிமை இருந்தால் பட்டப்படிப்பை நிச்சயமாக நீங்கள் படிக்கலாம். இப்பொழுது பன்னெண்டாம் வகுப்பு ப்ளஸ் டூ தேர்வு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துவிட்டது. அடுத்தபடியாக எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் எப்படிப்பட்ட படிப்பில் சேர்ந்து சாதனை படைக்கலாம் என்பதுதான் இன்றைக்கு நாம் எடுத்துள்ள தலைப்பாகும். அந்த வகையிலே ரெண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரனும் நாலாம் வீட்டு அதிபதியான புதனும் புத்தியை குறிக்க கொடுக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் சாதகமாக இருந்தால், முதலில் உங்களுடைய லக்னநாதன் புதனும் ரெண்டாம் வீட்டு அதிபதி சந்திரனும் ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் சாதகமாக இருந்தால் கலைத்துறையில் சாதனை கட்டாயம் ப படைக்கலாம். விஷுவல் கம்யூனிகேஷன் போன்ற துறையில் நீங்கள் இறங்கலாம். அதில் பலவிதமான உட்பிரிவுகள் இருக்கிறது. அதில் எந்த பிரிவு உங்களுக்கு மனதில் விருப்பம் உள்ளதோ அந்த பிரிவுகளை நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுக்கலாம் என்பதே அடிப்படை விதியாகும். அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டு அதிபதி புதனும் நாலாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதி சந்திரனும் நாலாம் வீட்டு அதிபதி புதனும் உடன் சூரியன் செவ்வாயும் வலிமையாக இருந்தால் மருத்துவத்துறையில் கட்டாயம் நீங்கள் சாதிக்கலாம். அவர்கள் ரெண்டிலே இருந்தாலும் சரி, மூன்றிலே சாதகமாக இருந்தாலும் சரி, அல்லது நாலு பத்து பது பத்தாம் இடம் பத்தாம் இடம் பதினோராம் இடத்திலே சூரியன் செவ்வாய் ராசிநாதன் புதன் லக்னநாதன் புதன் சந்திரன் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக அவருடைய சேர்க்கை சாதகமாகவும் வலிமையாக இருந்தால் மருத்துவத்துறையில் நீங்கள் கட்டாயம் தேர்ச்சி பெறலாம். இப்பொழுது நீட் என்கின்ற தேர்வை எழுதியிருக்கின்றீர்கள். அதில் நீங்கள் வெற்றி பெற்று நீங்கள் மருத்துவர் மருத்துவராக ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதற்கு காரணம் மருத்துவத்துறையில் சாதிப்பதற்கு நிச்சயமாக உங்களுடைய லக்னநாதன் புதனும் மருத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம்தான். குறிப்பாக செவ்வாயும் சூரியனும் வலிமையாக இருந்தால் மருத்துவத்துறையில் கட்டாயம் நீங்கள் கட்டாயம் பிரகாசிக்கலாம். அடுத்தபடியாக எல்லாவற்றிற்கும் லக்னநாதன் புதன் நிச்சயமாக வலிமை பெற்றிருக்க வேண்டும். அவரே நாளுக்குடையவரும் ஆகிவிடுகின்றார். அடுத்தபடியாக செவ்வாயும் சனியும் சாதகமாக சாதகமாக இருந்தால் பொறியியல் துறையில் நீங்கள் கட்டாயம் சாதிக்கலாம். அதில் பலவிதம் பலவிதமான உட்பிரிவுகள் உள்ளது. அதில் உங்களுக்கு எந்த பிரிவு விருப்பம் உள்ளதோ அந்த பிரிவுகளை நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்து கொண்டு நிச்சயமாக சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். குருவும் சந்திரனும் புதனும் சாதகமாக இருந்தால் வங்கி வேலைகளுக்கு நீங்கள் செல்லலாம், ஆடிட்டிங் படிக்கலாம், வங்கி வேலைக்கு செல்லலாம், ஆசிரியர் வேலைக்கு நீங்கள் கட்டாயம் முயற்சி செய்யலாம். அதனை நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம். புதனும் சூரியனும் சாதகமாக இருந்தால் ஆடிட்டிங் வேலைக்கு செல்லலாம். ஆடிட்டிங் வேலைக்கு சிஏ என்ற படிப்பில் நீங்கள் தேர்ச்சி பெறலாம். மிகப்பெரிய அளவிலே அதில் சாதனை படைக்கலாம். லக்னநாதன் புதனுடன் சந்திரனும் செவ்வாயும் சம்பந்தப்பட்டால் உணவுத்துறை, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்கின்ற துறையில் அதற்கு பலவிதமான வேலை வாய்ப்புகள் இன்று உலக உலக அளவில் அளவில் குவிந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட துறையும் நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்து சாதனை படைக்கலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகக்கூடிய அமைப்பு இருக்கலாம். அதற்கு அடிப்படையான காரணம் உங்களுடைய லக்னநாதன் புதனும் ரெண்டாம் வீட்டு அதிபதி சந்திரனும் நாலு லக்னநாதனே புதனாவும் ஆகின்றார். அவரும் அடிப்படையான ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் பலம் இருந்து மற்றபடியாக கூடுதல் பலத்தை கொடுக்கக்கூடிய குரு சனி செவ்வாய் இவர்கள் சம்பந்தம் வலிமையாக இருந்தால் எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் நிச்சயமாக நீங்கள் மனதில் உள்ள எந்த விருப்பம் உள்ளதோ அந்த துறையில் சேர்ந்து மிக எளிதாக நீங்கள் கட்டாயம் படித்து சாதனை செய்யலாம் என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்கள் பிள்ளைகளை அவர்கள் மனதில் உள்ளது என்றது என்பதை நீங்கள் முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசையை அவர்கள் மீது நீங்கள் திணிப்பதால் அது அவ்வளவாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை அந்த பிள்ளைகளுடைய மனதில் எழாது. உங்களுக்கு தெரிந்தவர் படிக்கிறார், சொந்தக்காரர்கள் படிக்கிறார்கள், நண்பர்கள் படிக்கிறார்கள் என்பதற்காக நீங்களாக போய் வேண்டா வெறுப்பாகும் முழு தெளிவில்லாமல் நிச்சயமாக நீங்கள் போய் சேராதீர்கள். இயற்கையிலேயே ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை கட்டாயம் கொடுத்திருப்பான். அந்த திறமை எது என்பதை நீங்களே தீர ஆராய்ந்து, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக நீங்களாக இருந்தாலும் சரி, சுய பரிசோதனை செய்து எதில் நாம் மனம் முழுமையாக ஈடுபடுகிறது என்பதை தெரிந்து கொண்டு பலவிதமான கல்வி துறைகள் உள்ளன. அதில் உங்களுக்கு ஏற்கனவே எதில் விருப்பம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தெளிவான முடிவை நீங்கள் எடுத்தால் நிச்சயமாக மேலே சொன்ன கிரக அமைப்பு பிரகாரம் நீங்கள் ஆய்வு செய்து கொண்டு நிச்சயமாக அதில் சென்று படித்தால் நிச்சயமாக சாதனை படைக்கலாம். அதன் மூலமாக எதிர்கால வேலையை உற்பத்தி வேலையை நீங்கள் தேடிக்கொண்டு பெரிய வேலை செய்யலாம் அல்லது தொழிலதிபர்களாக கூட ஆகலாம். எடுத்துக்கொண்ட துறையில் மிகப்பெரிய சாதனைகளும் வெற்றிகளும் படிக்கக்கூடிய படைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அற்புதமான முறையிலே உருவாகும் என்பது விஷயமாகும். எது எப்படியா இருந்தாலும் ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமை பெற்று அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் நிச்சயமாக பெரிய அளவிலே கட்டாயம் நீங்கள் சாதனை படைக்கலாம் என்பது தெளிவான உண்மையாகும். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த ஜா சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்னத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் வெற்றி தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாகவோ தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள் அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக பதினோராம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக பதினோராம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் படி மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிப்ப படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், உங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.